அதிகாலை பனி விழும் சாரல் துளி காற்றில், கோயில் மணியின் பாட்டொலி சத்தத்தில், இயற்கை அழகின் மேகம் பறந்து விரிந்து ஆடும் வேளையில் நம் தோட்டத்தின் வாழை மரம் அழகாக பூத்து குலுங்கி பனித்துளி சொட்டு விழுகின்றது. பார்த்திங்கன்னா நம்ம வாழை கொல்லையில் வாழை மரத்தில் பார்த்திங்கன்னா முந்தம் வாழை தான் போட்டிருக்கு. அதை சுற்றி தேனீக்கள் அந்த தேனை எடுக்கிறதுக்காக அழகாக சுற்றி பறந்துக்கிட்டு இருக்குது பார்த்திங்களா. அதுக்கு பக்கத்தில் கொல்லையில் பார்த்திங்கன்னா வேர்க்க வேர்க்கடலை செடி தான் போட்டிருக்கோம். இது நல்லா தொண்ணூறு நாள் ஆகி எடுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதை எடுத்து நம்ம காய வச்சு ஆட்டுக்கு நல்லா தழையாக கொடுக்கலாம். கடலத்தழை நல்லா கிடாவுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டிங்கன்னா நல்லா கொழுப்பு சத்து அதிகமாகி நம்மளுக்கு வெயிட் அதிகமாக கொடுக்கும். இந்த தாட்டி ஆனால் கடல வந்து ஈடை கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் போட்டப்பயே காக்கா எலியெல்லாம் வந்து பறிச்சுக்கிட்டு போயிட்டு அது முளைக்கவே இல்லை அந்த இடம்லாம். இந்த தழை கிடைச்சதில் பாதி அளவு நம்ம ஆட்டுக்கு கொடுக்கலாம்.